ஜூன் ஆறு தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட நாள். உலகமெங்கும் சுமார் ஏழாயிரம் மொழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்தியாவில் சுமார் ஆயிரத்தி அறுநூறு மொழிகள் பேசப்பட்டு வருகிறது. அவற்றை இருபத்தி ரெண்டு மொழிகளில் இந்தியாவின் ஆட்சி மொழியாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. அறிஞர் கால்டுவெல் திராவிட மொழிகளை குறிப்பிட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில நூலை எழுதினார். பிரதமர் கலைஞர் தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட வேண்டும், அதாவது அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் கோரிக்கை விடுத்தார். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழ் செம்மொழியாக இந்திய நாடாளுமன்றத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்திய நாடாளுமன்றங்களான இரு அவைகளிலும் கூட்டம் நடைபெறும் போது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அப்போதைய நமது இந்திய குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டார். இந்தியாவில் தற்போது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஆட்சி மொழியாக தமிழ் இருக்கிறது. இலங்கையில் மூன்றாவது ஆட்சி மொழியாக தமிழும் ஒன்று. சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் ஆட்சி மொழியில் ஒன்றாக தமிழ் இடம்பெற்றுள்ளது. தென் ஆப்பிரிக்காவில் தமிழுக்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் உள்ளது.